அருமையான மக்களே, உங்கள் அனைவருக்கும் அழியா உடல் புனித சவேரியாருடைய ஒன்பதாவது திருவிழா நல்வாழ்த்துகளையும் இறை ஆசீரையும் இங்கே இருக்கக்கூடிய இறைபணியாளர்களோடு தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அருளானந்தரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க? என்னடா சவேரியாருடைய திருவிழாவில் அருளானந்தரை பற்றி பேசுகிறார் என்று நினைக்கலாம். அதற்கு ஒரு காரணம் உண்டு. அருளானந்தர் என்று சொன்னவுடன் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஓரியூர் ஞாபகம் வரும். ஓரியூரில் புரோட்டா கடை இருக்கிறது, மளிகை கடை இருக்கிறது. அந்த ஓரியூரில் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? செம்மண், சிவந்த மண் ஞாபகம் வரும். அந்த செம்மண் புனிதருடைய வாழ்க்கை வரலாற்றிலே ஒரு அருமையான திருப்புமுனையாக இருந்த ஒரு புதுமை சவேரியாரால் நிகழ்த்தப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். அருளானந்தர் இந்தியாவுக்கு முதல்ல வந்தாரா? சவேரியார் இந்தியாவுக்கு முதல்ல வந்தாரா? யாரு? நம்ம புனிதர், நம்முடைய பாதுகாவலர், அழியா உடல் புனித சவேரியார். அவரை தொடர்ந்து அருளானந்தர் இந்தியாவிற்கு கடற்பயணமாக வருகின்றார். ஒரு இடத்துல காற்று நின்று போனது. இப்பொழுதெல்லாம் நாம் இயந்திர படகுகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் பாய்மர படகுகளை மட்டுமே பயன்படுத்தி அவர்கள் கடல் பயணங்களை மேற்கொண்டார்கள். எனவே காற்று வீசுகின்ற திசையை நோக்கி தான் அந்த படகு செல்லும். அருளானந்தரும் அவரோடு இருந்த குருக்களும் பயணித்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் காற்று நின்று போனது. எனவே எந்த திசைக்கு போக வேண்டும் என்று வழி தெரியாமல் திக்கி திணறி நடுக்கடலிலேயே அருளானந்தரும் அவரோடு இருந்தவர்களும் இருக்கின்றார்கள். அப்பொழுது அருளானந்தர் சொல்லுவார், பயப்படாதீர்கள், நாம் சவேரியாருடைய நவநாள் ஜெபங்களை சொல்லுவோம், சவேரியாரை நோக்கி பத்து நாள் வேண்டுவோம், வழி பிறக்கும், காற்று அடிக்கும், நமது பயணம் மீண்டும் தொடங்கும் என்று அங்கிருந்தவர்களோடு அவர்களை உற்சாகப்படுத்துகின்றார். அவ்வாறே பத்தாவது நாள், நீங்கள் நம்புகிறீர்களோ இல்லையோ, காற்று அடித்தது. படகு எந்த இடத்தை நோக்கி செல்ல வேண்டுமோ அதே இடத்தை நோக்கி சென்றது. அந்த காற்றானது பாய்மர படகை மறவ நாட்டு எல்லைக்குள்ளே அங்கே அழைத்து சென்றதாக அங்கே அருளானந்தருடைய வாழ்க்கை வரலாறில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அருமையான ஒரு புனிதர், ஆற்றல் வாய்ந்த ஒரு புனிதர், அழியா உடலார் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு புனிதராக இருக்கிறார். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் வளர்ச்சி, மகிழ்ச்சி, எழுச்சி, வளமை என்ற காற்றடிக்காமல் ஸ்தம்பித்து நிற்கிறதோ, யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் நினைத்தது நடைபெறாமல் ஸ்தம்பித்து நிற்கிறதோ, இவர்கள் பத்து நாட்கள் சவேரியாருடைய விழாவை கொண்டாடி அவர்தான் கதி என்று இருந்தார்கள் என்று சொன்னால், வசந்த காற்று வீச செய்வார், வாழ்வுக்கான வழியான காற்று வீச செய்வார், உடல் உள்ள நோய்களை குணமாக்கக்கூடிய காற்றை வீச செய்யக்கூடிய ஒரு புனிதராக, வழியை காட்டக்கூடிய ஒரு புனிதராக இருக்கின்றார் என்பதை இந்த அருளானந்தருக்கு கற்றுக் கொடுத்ததே இந்த அழியா உடல் புனித சவேரியார் என்பதை மறந்துவிடக்கூடாது. சவேரியாரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். எந்தெந்த மறை மாவட்டங்கள் நமக்கு தெரியும் சவேரியாரை பாதுகாவலராக கொண்டிருக்கின்றன? வேகமாக சொல்லுங்க பார்ப்போம். வேளாங்கண்ணி மறை மாவட்டமா? அது யாரோ வேளாங்கண்ணின்னு சொன்னாங்க. எந்தெந்த மறை மாவட்டங்கள் அழியா உடல் புனித சவேரியார் நம்முடைய பாதுகாவலரையே மறை மாவட்டத்தின் பாதுகாவலர் கொண்டிருக்கிறார்கள்? சொல்லுங்க பார்ப்போம் வேகமாக. தூத்துக்குடி, கோட்டார், ம் இப்படி சொன்னா வரும்னு பார்த்தா வரமாட்டாங்க. பாளையங்கோட்டை, அப்படிதானே? எவ்வளவு மூன்று அருமையான மறை மாவட்டங்கள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மறை மாவட்டங்கள் அழியா உடல் புனித சவேரியாரை பாதுகாவலராக கொண்டிருக்கின்றன என்றால் எவ்வளவு பெருமை வாய்ந்த, எவ்வளவு ஆற்றல் வாய்ந்த ஒரு புனிதர் இந்த சவேரியாரை நாம் நமது பங்கினுடைய, நமது ஊருடைய பாதுகாவலராக கொண்டிருக்கிறோம். மறை மாவட்டங்கள் எல்லாம் பாதுகாவலராக கொண்டிருப்பவரை நமது ஊர் பாதுகாவலராக கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவருடைய சிறப்பு அம்சத்தை, கடவுள் அவருக்கென கொடுத்திருக்கக்கூடிய மகிமையை உணர்ந்து வாழ அழைக்கப்படுகின்றோம். அன்பானவர்களே, சவேரியாருக்கு என்று ஒரு அடைமொழி உண்டு. அந்தோனியாரிடம் இருந்து வருவோம். அந்தோனியாருக்கு ஒரு அடைமொழி உண்டு. அது என்ன பெயர்? அழியா உடலரா? கோடி அற்புதர். வேற பதிதர்களின் சம்மட்டி, நன்னாக்கு அழியாத நற்றவர். வேற அலகையை அரவணைப்பவரா? அலகையை விரட்டி அடிப்பவர். சவேரியாருக்குன்னு ஒரு அட ஒரே ஒரு அடமொழி தான் உண்டு. என்னது? சவேரியாருக்குன்னு ஒரே ஒரு அடமொழி உண்டு. என்னது? அழியா உடல் புனித சவேரியார். இன்னொரு அடமொழி கோட்டார் மறை மாவட்டத்தில் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? கேட்ட வரம் தருவார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அடமொழியை சவேரியார் வைத்திருக்கிறார். சவேரியாருடைய மகிமைக்கு காரணமாக இருந்தது என்னது? சவேரியார் என்று சொன்ன உடனே நீங்க ஒரு அடைமொழி சொன்னீங்களா? சவேரியாருடைய மகிமைக்கு மக்களுடைய மனதில் நீங்காத வண்ணம் இருக்கிறார் என்று சொன்னால் அதற்குரிய காரணம் என்னது?
அழியா உடல், அவர் அவருடைய உடல் இன்று அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக, ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக அழியாமல் இருக்கிறது. அதுதான் எல்லாரும் வியந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் அதுதான் அவர் மீது ஆழமான நம்பிக்கை வைக்க சொல்லுகிறது. அதுதான் கத்தோலிக்க திருஅவையிலே உறுதியோடு இருங்கள் என்று சொல்லுகிறது. அதுதான் இந்த அழியாத வாழ்வை தரக்கூடிய நற்கருணை உட்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது. அந்த அழியா உடல் தான் அழியாத இறைவார்த்தை, நிலை வாழ்வை தரக்கூடிய வாழ்வை தரக்கூடிய இறைவார்த்தை பற்றி கொள்ள செய்கிறது என்றால் அது முற்றிலும் உண்மையாக இருக்கிறது. அந்த அழியா உடல் புதுமையா புனை கதையா? நல்ல கதை கட்டி வச்சிருக்காங்களா அல்லது உண்மையாகவே சவேரியாருடைய உடல் அழியாமல் இருக்கிறதா என்று பார்த்தோம் என்று சொன்னால், அன்பானவர்களே, எகிப்திய மன்னர்கள் மத்தியிலே ஒரு வழக்கம் இருந்தது. அந்த மன்னர்கள் இறந்த பிற்பாடு உயிர் வாழுகின்றார்கள் என்ற நம்பிக்கை எகிப்திய மக்களிடம் இருந்தது. எனவே இறந்து போன எகிப்திய அரசர்கள் அல்லது மன்னர்களுடைய உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்து உள்ளே இருக்கக்கூடிய மிகவும் நுட்பமான மென்மையான நுண்ணிய உறுப்புகளை எல்லாம் எடுத்துவிட்டு அவர்கள் ஒரு வகையான பிசினால் பூசி தூணு அந்த துணிகளால் சுற்றி வைப்பார்கள். எத்தனை படம் பார்த்திருப்பீங்க? Mummy, mummy returns, mummy kills, mummy goes. வீட்டில் ஒரு மம்மி இருக்காங்க. கடைசியில் எந்த மம்மியோட முடியும்? வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா என்று அழகிய தமிழ் சொல்ல மாட்டாங்க, மம்மி மம்மின்னு சொல்லி அம்மாவை உயிரோடு பிசினால் மூடி துணியால் மூடுறது என்னது? மம்மி. அப்படித்தானே? அம்மா என்று சொல்லுகின்ற பொழுது பாசம் வரும். அம்மா என்று சொன்னாலே அங்க என்ன வரும்? ஒரு உயிர் வரும். அம்மா என்று சொன்னாலே ஒரு மாண்பு வரும். அம்மா என்று சொன்னாலே ஒரு நம்பிக்கை பிறக்கும். அம்மா என்று சொன்னாலே ஒரு பாதுகாப்பு பிறக்கும். அம்மா என்று சொன்னாலே ஒரு அரவணைப்பு கிடைக்கும். ஆனா மம்மி என்று சொல்லும்போது அம்மா என்ன ஆயிராங்க? டம்மி ஆயிராங்க. மம்மியை சொல்லும்போது என்ன ஆகுறாங்க? அம்மா டம்மியாக மாறிவிடுகிறார்கள். எனவே எகிப்திய மன்னர்களிடம் இருந்த அந்த மம்மிஃபிகேஷன், அதாவது பதைப்படுத்தப்படுகின்ற நிலையை இங்கே சவேரியாருக்கு செய்தார்களா என்பது ஒரு கேள்வியாக வைத்துக் கொள்வோம். காரணம், வரலாற்றில் பார்க்கிறோம், நெல்சன் என்பவருடைய உடலை மது பெட்டிக்குள்ளே வைத்து டிராஃபல்கர் என்னும் பொருளை வைத்து கொண்டு இங்கிலாந்திலிருந்து இங்கிலாந்துக்கு கொண்டு வருகிறார்கள். எனவே இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த நெல்சன் என்ற ஒரு மிகப்பெரிய அரசன் அல்லது மன்னனை அங்கு கொண்டு வருகின்றார்கள். காரணம், மதுப்பெட்டிக்குள் வைத்து பதப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருந்திருக்கிறது. மகா அலெக்சாண்டருடைய உடலை தேன் பெட்டிக்குள்ள வைத்து பதப்படுத்தி அவர்கள் பாபிலோனியாவிலிருந்து மாசிதோனியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக வரலாற்றில் சில முக்கியமான மனிதர்களுடைய உடலை பாதுகாத்திருக்கிறார்கள். மது பெட்டிக்குள் வைத்து, தேன் பெட்டிக்குள் வைத்து, அல்லது ஒரு வகையான உடலை அழியாமல் வைக்கக்கூடிய பிசினை வைத்துக் கொண்டு என்பது வரலாற்று உண்மை. சவேரியாருடைய உடலை அப்படி வைத்தார்களா என்றால் நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்தவர்கள் தொடக்கத்திலிருந்தே உடலை எரிப்பது உடலை பதப்படுத்துவது இது நம்முடைய விசுவாசத்துக்கு முரணாக இருந்திருக்கிறது. ஒரு உடலுக்கு நல்லடக்கம் செய்வதுதான் கிறிஸ்தவர்களுடைய விசுவாச முறையாக, வாழ்க்கை முறையாக இருந்திருக்கிறது. எனவே இந்த சவேரியாருடைய உடலை பிசினால் மூடுவது, தேன் பெட்டிக்குள் வைப்பது, மது பெட்டிக்குள் வைப்பது என்பது முதலில் கிறிஸ்தவ விசுவாசத்துக்கு முரணானதாக இருப்பதனால் இது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை என்ற ஒரு தெளிவை பெற்றுக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, சவேரியார் இறந்த உடனே சீனர்களுடைய முறைப்படி உடலை அதிகமாக வேகமாக அழுக வேண்டும் என்பதற்காக சுண்ணாம்பு போட்டு அவருடைய உடலை அடக்கியிருக்கிறார்கள். ஏன் சவேரியார் இறந்தவுடன் அவருடைய சவப்பெட்டிக்குள்ளே சுண்ணாம்பை போட்டு அந்த உடலை அடக்கியிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் என்றால், அங்கே சவேரியார் இறப்பதற்கு முன்னாக சொல்லியிருக்கிறார், என் எலும்புகளையாவது கோவாவுக்கு எடுத்து செல்லுங்கள், ஏனெனில் நான் கோவாவை அன்பு செய்கிறேன் என்று சொன்னதாக ஜோவா ஏரோ என்பவர் அவர் கடிதத்தில் பதிவு செய்திருக்கிறார். இந்த சுண்ணாம்பில் இருக்கக்கூடிய கால்சியம் ஆக்சைடு இந்த மனித உடலை வேகமாக அழுக வைக்கும். எனவே எலும்பு மிஞ்சும், அந்த மிஞ்சிய எலும்பை கோவாவுக்கு எடுத்துவிட்டு செல்லலாம் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. முதல் முறையாக கல்லறையை தோண்டுகிறார்கள். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று பிப்ரவரி பதினேழுல அவர் பயணித்து அவர் இறந்திருக்கக்கூடிய அந்த கப்பல் மலாக்காவிலிருந்து புறப்பட தயாராக இருந்த போது உடல் அழுகி எலும்புகள் மட்டும் கிடைக்கும் என்று அவரது கல்லறையை முதல் முறையாக அவர்கள் திறந்து பார்க்கிறார்கள். எனவே சுண்ணாம்பினால் அவர்கள் மூடியிருக்கிறார்கள், அடக்கம் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இப்போது திறந்து பார்க்கிறார்கள். ஆனால் அடக்கம் செய்யப்பட்ட போது எப்படி இருந்ததோ அப்படியே அவருடைய உடல் இருந்ததா பார்த்து அவர்கள் வியந்து நிற்கிறார்கள். சுற்றி நின்றவர்கள் ஆச்சரியமாக இருக்கிறது. அழிய வேண்டிய உடல் அழியாமல் இருப்பதை கண்டு, அதுவும் இரண்டரை மாதம் சுண்ணாம்பில் இருந்த போதும் அழியாமல் இருந்தது என்பது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல, அசாதாரணமான ஒரு நிகழ்வாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அன்று முதலே நம் பாதுகாவலர் கட்டாயம் புனிதராக தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் பார்த்தவர்களுக்கும் பார்த்தவர்களெல்லாம் பகிர்ந்தார்களே அவர்களுக்கும் மனதிலே தோன்ற ஆரம்பித்தது என்று பார்க்கிறோம். மலாக்காவில் இரண்டாம் முறையாக புதைக்கிறார்கள் சவேரியாரை. சவேரியாருடைய இடது தொடையில் ஒரு விரலளவு சதையை வெட்டி பார்க்கிறார்கள். உடனே அந்த வெட்டப்பட்ட இடத்திலிருந்து ரத்தம் பீரிட்டது என்று சொல்லப்படுகிறது. பின்னர் அவருடைய உடலை மலாக்காவிலிருந்து கப்பல் வழியாக எடுத்து செல்ல மாலுமி அனுமதிக்கிறார். நாற்றம் வராது, அழுகவில்லை என்பதை மாலுமி உறுதி செய்த பிற்பாடே மலாக்காவிலிருந்து எடுத்து செல்ல அனுமதிக்கிறார். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி கப்பல் மலாக்காவை அடைந்ததும் சவேரியாருடைய உடல் அழியாமல் இருக்கிறது என்ற செய்தி காட்டு தீ போல பரவுகிறது. எனவே அவருடைய உடலை மலைமாதா ஆலயத்திற்கு அடியில் கொடூரமான முறையில் அடக்கம் செய்கிறார்கள். ஏன் சவேரியாருடைய உடலை கொடூரமான முறையில் அடக்கம் செய்கிறார் என்று சொன்னால், அந்த காலகட்டத்தில் மலாக்காவில் இருந்த ஆளுநர் டோம் அல்லரோ சவேரியாரை வெறுத்தார். சவேரியார் அவருக்கு பிடிக்கவில்லை. எனவே அவருடைய உடலை அவமதிக்கின்ற வண்ணம் தனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக உடலை வளைத்து கழுத்தை உடைத்து மூக்கு உடைகின்ற வண்ணம் அடக்கம் செய்கின்றார். எனவே சவேரியாருடைய உடல் ஆளுநனால் அவமரியாதையோடு அடக்கம் செய்யப்படுகிறது. இரண்டாவது முறையாக சவேரியாருடைய உடலை தோண்டுகிறார்கள். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று ஆகஸ்ட் பதினைந்துல புதைக்கப்பட்ட பிற்பாடு ஆறு மாதங்கள் கழித்து மீண்டும் தோண்டி பார்க்கிறார்கள். அவருடைய உடல் ஒரு குருவானவருடைய ஆடைகளோடு புதிதாக இறந்த ஒரு குருவானவர் எப்படி இருப்பாரோ அப்படி இருந்தது. அவருடைய முகத்தை ஒரு கைக்குட்டையால் கர்ச்சிப்பால் மூடியிருக்கிறார்கள். திறந்து பார்க்கிறார்கள், மூக்கு உடைந்திருக்கிறது, அதில் வழிந்த ரத்தம் பசுமையாகவே இருக்கிறது. நல்ல வேளை மலாக்கியா ஆளுநன் அவமானப்படுத்தப்பட்டது, ஆண்டவர் சவேரியாருடைய உடல் அழியாமல் இருக்கிறது என்பதனுடைய மகிமையினுடைய பெருமையினுடைய அடையாளமாக மாற்றி காட்டினார் என்பது அந்த செய்தி சுட்டி காட்டப்படுகின்றது. அன்பானவர்களே, எனவே இறந்தவருடைய உடலை போல விரைத்து போகாமல் அது முழுமையாக பசுமையாக ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது என்று சொல்லுகிறார்கள். அவரது உடல் அழியதாகவோ பதப்படுத்தப்பட்டதாகவோ துர்நூற்ற துர்நாற்றம் வீசியதாகவோ இல்லை என்று அங்கு இருந்தவர்கள் உடனடியாக செய்தியை பரப்புகிறார்கள். கோவாவுக்கு கொண்டு வருகிறார்கள். இயேசு சபையினுடைய மாநில தலைவரும் சில குருக்களும் அவர்களோடு சேர்ந்த மக்களும் அவருடைய உடலை கோவாவுக்கு கொண்டு வந்த சாந்தா குருஸ் என்ற கப்பலை நோக்கி விரைந்து செல்லுகிறார்கள். பழைய கோவா பாம் ஜீசஸ் என்ற ஆலயம் இருக்கிறதே, அந்த ஆலயம் திருவிழா கோலம் பூண்டு இருக்கிறது. பீரங்கிகள் தொடர்ச்சியாக முழங்கி கொண்டிருக்கின்றன. அழியா உடல் வரட்டும் என்று வரவேற்று கொண்டிருக்கின்றன. அவரது உடலை அவருடைய நண்பர் டியாகோ கொண்டு கொடுத்த அந்த மரப்பெட்டிக்குள் வைத்து சுமந்து வருகிறார்கள். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு மார்ச் பதினாறில் பழைய கோவாவில் உள்ள நாற்பது ஆலயங்களிலும் ஆலய மணிகள் ஒலித்தன என்று அவ்வளவுக்கு மரியாதை அந்த அந்த சவேரியாருடைய உடலுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் போஸ்ட்மார்ட்டம். இந்த செய்தி பரவியவுடன் இது உண்மையா பொய்யா என்பதற்காக உடல் பரிசோதனை செய்யப்படுகிறது. மக்களுக்கு உடலை காண்பிப்பதற்கு முன் அவரது உடலை மருத்துவர் கோசோ டி சரைவா பரிசோதிக்கின்றார். மருத்துவர் சரைவா சொல்லுகிறார், உடலில் உள்ள எல்லா உறுப்புகளையும் குடலையும் உள்ளே தொட்டு பார்த்ததாகவும் அவரது உடல் இயற்கையாகவே செயற்கையாகவோ பதப்படுத்தப்படவில்லை என்பதை உறுதி செய்கின்றார். அவருடைய தொடையும் அந்த தொடையுடைய பகுதிகளும் எந்த ஒரு மருத்துவ முறை அடிப்படையில் பதப்படுத்தப்படவில்லை, பாதுகாக்கப்படவில்லை என்பதை உறுதி செய்கிறார். ஒன்றரை ஆண்டுகளாக புத்தம் புதிய உடலாகவே சவேரியாருடைய உடல் இருந்தது என்பதற்கு முதல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஆனது சரைவா என்ற மருத்துவரால் வழங்கப்படுகின்றது. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலுல மார்ச் பதினாறுல துணை மாநில தலைவர் மெல்கியோ நியூன்ஸ் தூய இஞ்ஞாசியாருக்கு கடிதம் எழுதுகின்றார். அவ்வாறு அவர் எழுதுகின்ற பொழுது, எனது சொந்த கண்களால் பார்த்தேன், என்னுடைய சொந்த கைகளால் தொட்டேன், அவரை பார்க்கும் வரை என்னால் நம்ப முடியாததாக இருந்தது. பார்த்த பின்னரே அவருடைய உடல் உண்மையாகவே அழியாமல் இருந்தது என்று இயேசு சபையினுடைய அந்த தலைவர்களில் ஒருவர் இஞ்ஞாசியாருக்கு எழுதுகின்றார். எங்குமே அழியாத உடல், அழியா உடல் மட்டுமல்ல, எங்குமே அழியாத உடல். சவேரியாரோட உடல் குறிப்பிட்ட காலகட்டத்தில் இடங்களிலே காலநிலை புதைக்கப்பட்டதினால்தான் அழியாமல் இருக்கிறது என்பதற்காக மூன்று வேறுபட்ட மண், மூன்று வேறுபட்ட காலநிலைகளில் உள்ள இடங்களிலெல்லாம் மீண்டும் மீண்டும் புதைத்தார்கள். இந்த வேறுபட்ட காலநிலைகளில் வேறுபட்ட மண்ணில் வேறு மனித உடலை புதைத்த பொழுதெல்லாம் அந்த உடல்கள் எல்லாம் அழிந்து போகின. ஆனால் சவேரியாருடைய உடல் எந்த மண்ணில் புதைக்கப்பட்டாலும், கோடைக்காலமா குளிர்காலமா அல்லது மழைக்காலமா, எந்த கால நிலையில் புதைக்கப்பட்டாலும் அழியாமல் இருந்ததினால் எங்கும் அழியாத உடலாக மாறி நின்றது. ஆயிரத்தி அறுநூற்றி பதினாலுல நவம்பர் மூன்றாம் தேதி முற்றிலும் ரகசியமான ஒரு சிற்றாலயத்தில் வைத்து இந்த இயேசு சபை தலைமை அந்த அவருடைய உடலை கேட்ட பொழுது, அப்போது பாரத பிரதமராக இருந்த நேரு அவர்கள், இது இந்தியாவினுடைய மாபெரும் சின்னம், தர முடியாது என்று சொல்ல, அப்படி என்றால் அவர் இயேசு சபையின் குருவானவர், அவர் பல அருட்சாதனங்களை எல்லாம் வழங்கியிருக்கிறார், அந்த அருட்சாதனங்களை வழங்கிய வலது கையாவது எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்ட பொழுது அங்கே அரசின் அனுமதியோடு சவேரியாருடைய அந்த வலது கை வெட்டப்பட்டது. நீங்கள் கோவாவுக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவருக்கு வலது கரம் கிடையாது, இடது கரம் மட்டும் அவருடைய அந்த மார்போடு சேர்த்து வைக்கப்பட்டிருப்பதை பார்க்கலாம். அப்பொழுது கூட நாற்றம் எடுக்குமே என்றெல்லாம் நினைத்த பொழுது அவருடைய உடல் இருந்த அந்த வலதுகரம் வெட்டப்பட்ட பொழுது அழகிய வாசனை வீசியதாக தான் அங்கு இருந்தவர்கள் சான்று கொடுத்திருக்கின்றார்கள். பெட்டியை மீண்டும் திறக்கிறார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழுல பெட்டியை திறந்து பார்த்த பொழுது எந்த ஒரு துர்நாற்றமும் அடித்ததாக சான்று இல்லை. அவருடைய உடலில் உள்ள சிறு முடிகள் கூட உதிராமல் இருந்தது. வெட்டப்பட்ட வலது கரத்திலிருந்து எந்த ஒரு இரத்த சொட்டும் துர்நாற்றமும் வரவில்லை என்பதை உறுதி செய்தார்கள். எங்கும் அழியாத உடல் இப்பொழுது என்றுமே அழியாத உடலாக மாறுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதுல மருத்துவர்களால் மீண்டும் ஒரு போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுகிறது. அப்பொழுதும் அவருடைய உடல் அழுகியதாக இல்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டுல பொது சுகாதாரத்துறை அலுவலர்களுடைய மத்தியில உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்தார்கள். அப்போதும் உடல் நல்ல முறையில் தான் இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுல ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளில் பரிசோதித்த பொழுதும் உடலில் எந்த ஒரு மாற்றமும் துர்நாற்றமும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆகிய ஆண்டுகளில் மேற்கொண்ட சோதனைகளிலும் உடல் அழியாமல் தான் இருந்தது என்பது உறுதி செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல இரு மருத்துவர்கள் செப்ரினோ பிகாரிடோ மற்றும் அவருடைய குழு எல்லாம் மேற்கொண்ட சோதனைகள் நரம்புகள் கூட, நாளங்கள் கூட, சிறு உறுப்புகள் கூட அழியாமல் இருந்ததை அவர்கள் கடிதம் கொடுத்திருக்கிறார்கள், சான்று கொடுத்திருக்கிறார்கள். ஆக எங்குமே அழியாத உடலாக இருந்த உடல் என்றுமே அழியாத உடலாக இருந்தது என்றால் அது கத்தோலிக்க திரு அவையினுடைய பொக்கிஷமாக இருக்கிறது. அவர் போதித்த இறைவார்த்தை அழியாது, அவர் உட்கொண்ட நற்கருணை அழியாதது, அவர் வாழக்கூடிய அந்த கத்தோலிக்க திரு அவை அழியாது என்ற மூன்று உண்மைகளையும் இந்த அழியா உடலார் இன்றும் மாபெரும் சான்றாக எண்பித்து கொண்டிருக்கிறார். வாய் பேசாமல் இயற்கை போதித்து கொண்டிருக்கிறது. சொல்லுமில்லை, பேச்சுமில்லை, ஆனாலும் ஒரு முனையில் சொல்லப்படக்கூடிய செய்தி உலகம் முழுவதும் சென்றடைகின்றது என்ற திருப்பாடலுக்கு ஏற்ப பேசவில்லை, போதிக்கவில்லை, வாய் திறவாவில்லை. அழியாத கத்தோலிக்க திரு அவை, அழியாத இறைவார்த்தை, அழியாத நற்கருணை என்று இன்று வரை ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக போதித்து கொண்டிருக்கிறது தான் சவேரியாருடைய உடலாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே புது வீடு என்று அவர் அவருடைய குடும்பத்தார் அழைத்தார்கள். மகா பிதா என்று குமரி மக்கள் அவர் அழைத்தார்கள். அதிசயம் செய்பவர் என்று இந்த முத்துநகர் தூத்துக்குடி மக்கள் அழைத்தார்கள். ஞான மகன் என்று புனித இஞ்ஞாசியார் அழைத்தார். மறைபணியாளர்களின் பாதுகாவலர் என்று புனித கத்தோலிக்க திரு அவை அழைத்தது. இந்தியாவின் அப்போஸ்தலர் என்று இந்திய திரு அவை அழைத்தது. ஞான தகப்பன் என்று தமிழக திரு அவை நாம் அழைத்தோம். அப்பன் சவேரியார் என்று கடற்கரை மக்கள் எல்லாரும் அழைக்கிறார்கள். இந்தியாவின் பழம்பெரும் சின்னம் என்று நேரு அழைத்தார். இரண்டாம் பவுல் என்று திருத்தந்தை அழைத்தார். அத்தகைய வாழ்த்துகளோடு வணங்கப்பட்டு வரக்கூடிய சவேரியாருடைய மக்களாக அவர் போதித்த பாதையில், அவர் வாழ்ந்த வாழ்க்கையில், அவர் ஊன்றி நின்ற கத்தோலிக்க திரு அவையில் நாமும் நின்று வாழ்ந்து உறுதியோடு இருந்து ஆன்மாவை அழியாது காத்து கொள்ள நமது இல்லங்களையும் உள்ளங்களையும் அவருடைய அருளாலும் ஆசையால் நிரப்ப தொடர்ந்து இந்த வழிபாட்டில் மன்றாடுவோம். இறை ஆசி நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அழியா உடல் புனித சவேரியார் வழியாக நிரம்ப பொழியப்படுவதாக. ஆமென்.